ட்ரம்ஸ் வாசிக்கும் நிகழ்ச்சி 500 தமிழ் பள்ளி மாணவர்கள் பங்கேற்பு, கின்னஸ் உலக சாதனைக்கான முயற்சி. சீனாவின் அதிநவீன திமிங்கலச்சுரா ரோபோ கண்டுபிடிப்பு, காரணம் என்ன? சுபாங் ஜெயாவில் பெட்ரோல் நிலையத்திற்கு முன் கொள்ளை முயற்சி, நால்வர் கைது. பேராக்கில் கோயில் சிலையை உடைத்த ஆடவனுக்கு 5 ஆண்டு சிறை, ஒரு பிரம்படி. ஷா ஆலாம் செக்ஷன் 20இல் 28 குட்டிகளுடன் மலைப்பாம்பு பிடிபட்டது.
மக்கள் சக்தி கட்சியின் ஒத்துழைப்புடன் கலாச்சார மற்றும் கலை ஆராய்ச்சி அமைப்பின் தோற்றுநரும் தலைவருமான பைஷியின் தலைமையில் ஓரியண்டல் ட்ரம்ஸ் வாசிக்கும் நிகழ்ச்சி ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஏறக்குறைய 4000 மாணவர்கள் ஒரே நேரத்தில் ஓரியண்டல் ட்ரம்ஸ் அடித்து கின்னஸ் உலக சாதனையை படைக்கும் ஒரு முயற்சியாக இந்நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சீன மாணவர்களோடு சுமார் 500 தமிழ் பள்ளி மாணவர்களும் இந்த சாதனைக்கான முயற்சியில் பங்கெடுக்க உள்ளனர். மலேசியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான உறவை வலுப்படுத்தும் நோக்கில் இந்த நிகழ்ச்சியை பைஷியின் நடத்த முன் வந்துள்ளதாக மக்கள் சக்தி கட்சியின் தேசிய தலைவர் டத்தோஸ்ரீ தனேந்திரன் கூறினார்.
வருகின்ற 28 9 செப்டம்பரில் இந்த நிகழ்வு புக்கிட் ஜாலில் ஸ்டேடியத்தில் நடைபெற உள்ளது. இது ஒரு பெரிய நிகழ்வு. அதாவது வேர்ல்ட் கின்னஸ் ரெக்கார்ட் சாதனை படைப்பதற்காக இந்த நிகழ்வு செய்ய இருக்கிறார்கள். பைஷீன் அம்மாவுடைய முயற்சி பெரிய முயற்சி. அவங்களுடைய எண்ணம்லாம் இந்த மக்கள், குறிப்பாக மலேசியாவில் வாழும் மக்கள் ஒரு ஒன்றுபட வேண்டும், எத்னிக் ஹார்மனி நடக்கணும் என்று சொல்லி இந்த ஓரியண்டல் ட்ரம் அவங்க வந்து கொண்டு வந்து நம்மளுக்கெல்லாம் ஒரு ரெக்கார்ட் செய்ய இருக்கிறாங்க. மலேசியா சைனா உறவு மேம்படுத்துவதற்காகவும் இந்த நிகழ்வு செய்யப்பட்டிருக்கிறது. இது முழு செய்ய வேண்டிய காரணம் ரெண்டு. ஒன்று, மக்கள் மத்தியில், குறிப்பாக மாணவர்கள் மத்தியிலே ஒற்றுமைத்துவத்தை பலப்படுத்த வேண்டும். நம்முடைய சமுதாயம் பல இன சமுதாயமாக இருந்தாலும் கூட ஒற்றுமையை பலப்படுத்த வேண்டும். ரெண்டு, இந்த சாதனை படைக்கும் நிகழ்வு கின்னஸ் ரெக்கார்ட் செய்ய போகிறாங்க. இந்த கின்னஸ் ரெக்கார்ட் செய்யும் பொழுது ஏன் நம்முடைய தமிழ் பள்ளி மாணவர்களும் இதில் கலந்துக்கிட்டாக்கா இது ஒரு அவங்க வருங்காலத்தில் இந்த நிகழ்வு அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சான்றிதழாக இருக்கும்.
அந்த எண்ணத்தை நிறைவேற்றவே மக்கள் சக்தி கட்சியும் உடனிருந்து தமிழ் பள்ளி மாணவர்களை ஒன்றிணைக்கும் வேலைகளை செய்து வருவதாக தனேந்திரன் தெரிவித்தார். கல்வி அமைச்சின் முழு ஆதரவுடன் நடைபெறவுள்ள இந்த ஓரியண்டல் ட்ரம்ஸ் வாசிக்கும் நிகழ்ச்சிக்கு பைஷியின் வாசிக்கும் முறைகளை கற்றுக் கொடுப்பது மட்டுமின்றி உடைகளையும் வழங்கவுள்ளதாக அவர் விவரித்தார்.
அந்த ஓரியண்டல் ட்ராம், அதாவது ஓரியண்டல் ட்ராம் நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரியும். அதை வந்து நம்ம மக்களுக்கும் இது பரப்ப வேண்டும் ஒரு பட்சத்தில் இருந்தாலும் கூட இது நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு எக்ஸசைஸாக கூட இருக்கும். இந்த காலத்தில் பிள்ளைங்கள்லாம் பார்த்தா எல்லாம் ஃபோனில் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய பொழுதுபோக்காக இது. இந்த ஃபோனில் விளையாடுறதோட இந்த எக்ஸசைஸ் மாதிரி ட்ராம் செஞ்சாக்கா நல்ல எண்ணம், நல்ல சிந்தனை உதயமாகும் என்று அவங்களுடைய எண்ணம். அவங்களுடைய எண்ணம் நாட்டு மக்களுக்கு நல்ல சிந்தனை கொடுக்க வேண்டும். அதனால தான் நம் தமிழ் பள்ளி ஏற்கனவே ஒரு தமிழ் பள்ளி இதில் இணைந்திருக்காங்க. சந்தோஷா தமிழ் பள்ளி, கிளாங் பள்ளி. நான் அது ஒரு அதில் பார்த்தீங்களா ஒரு 100 மாணவர்கள்கிட்ட ட்ரெயின் பண்ணாங்க. இதை அதிகப்படுத்தணும், இன்னும் இந்திய இன்னும் பல தமிழ் பள்ளிகளை இதில் ஈடுபடுத்தணும்னு சொல்லி தான் இன்றைக்கி ஏறக்குறைய 7 தமிழ் பள்ளி சேர்த்துருக்கோம். இன்றைக்கு முதல் கட்டமாக ஒரு 100 மாணவர்களை இன்றைக்கி டெமோ செய்தோம். இந்த டெமோ எப்படி இதை அடிக்கிறது அம்மா சொல்லி கொடுத்தாங்க இந்த ஸ்டெப்ஸு. அதன் பிறகு இது இன்னும் 2 பயிற்சி நடக்கும். ட்ராமில் அடிப்பாங்க. அது பிறகு இவங்களே உடைகள், சீருடைகள் கொடுக்குறாங்க, நற்சான்றிதழ் கொடுக்குறாங்க, எல்லாமே ஃப்ரீயாக கொடுக்குறாங்க.
எதிர்வரும் 28ஆம் திகதி செப்டம்பர் மாதம் புக்கிட் ஜாலில் அரங்கில் நடைபெறவுள்ள இந்த நிகழ்ச்சியில் பொதுமக்கள் அனைவரும் கலந்து சிறப்பிக்குமாறு ஏற்பாட்டு குழுவினர் கேட்டுக்கொண்டனர்.
மஇகாவின் புதிய தலைமைச் செயலாளராக மஇகாவின் மத்திய செயலவை உறுப்பினரும் கெடா மாநில மஇகாவின் தலைவருமான டத்தோ டாக்டர் ஆனந்தன் சோமசுந்தரம் நியமிக்கப்பட்டுள்ளார். நேற்று நடைபெற்ற மஇகா மத்திய செயலவை கூட்டத்தில் கட்சியின் தேசிய தலைவர் தான்ஸ்ரீ SA Vigneswaran இந்த நியமனம் குறித்து தமக்கு அறிவித்ததாக வணக்கம் மலேசியாவிடம் ஆனந்தன் உறுதிப்படுத்தினார். தம்மீது நம்பிக்கை வைத்து தலைமைச் செயலாளராக நியமித்துள்ள தேசிய தலைவரின் நம்பிக்கைக்கு பாத்திரமாகவும் அவர் எடுக்கும் அனைத்து திட்டங்களுக்கும் முழுமையாக ஒத்துழைப்பு வழங்குவேன் என அவர் கூறினார். முன்னாள் மேலவை உறுப்பினருமான ஆனந்தன் கடந்த பொது தேர்தலுக்கு முன்னதாக 2022ஆம் ஆண்டு இஸ்மாயில் சப்ரி பிரதமராக இருந்தபோது அவரது அரசியல் செயலராகவும் இருந்துள்ளார். கெடா செர்டாங்கிலுள்ள கணேசர் தமிழ் பள்ளியில் தனது தொடக்க கல்வியை தொடங்கிய ஆனந்தன் ஸ்ரீகோத்தா ஆசிரியர் பயிற்சி கல்லூரியில் பயிற்சி பெற்ற பின் சில காலம் ஆசிரியராக பணியாற்றியுள்ளார். மலேசிய புத்ரா பல்கலைக்கழகத்தில் கல்வித்துறையில் இளங்கலை பட்டம் பெற்றவரான ஆனந்தன் பிறகு பினாங்கு அறிவியல் பல்கலைக்கழகத்தில் முதுகலை மற்றும் PhD பட்டத்தையும் பெற்றார். கடந்த 36 ஆண்டு காலமாக மஇகாவில் கிளை செயலாளர், தலைவர், மாநில செயலாளர், மாநில தலைவர், மந்திரி பசாரின் உதவியாளர் என எல்லா நிலைகளிலும் பணியாற்றி மஇகா தலைமைத்துவம் மற்றும் உறுப்பினர்களுடன் அணுக்கமான தொடர்புகளை அவர் கொண்டுள்ளார். இந்த நியமனத்திற்காக மஇகாவின் தேசிய தலைவர் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரனுக்கும் தமது நன்றியை ஆனந்தன் தெரிவித்துக் கொண்டார்.
பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் தேசிய முக்குளிப்பு வீராங்கனையான நூர் டபிதா சப்ரி 3 மீட்டர் ஸ்பிரிங் போர்ட் தனிப்பட்டோருக்கான பிரிவில் இன்று நடைபெறும் அரையிறுதி சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளார். அவர் மொத்தம் 283.65 புள்ளிகளை பெற்று அரையிறுதி ஆட்டத்திற்கு தகுதி பெற்றார். ஒலிம்பிக் போட்டியில் தேசிய சைக்கிளோட்ட வீரரான அசிசுல் அஸ்னி அவாங் ஆண்களுக்கான ஸ்பிரிண்ட் பிரிவில் அவரது போராட்டம் ஒரு முடிவுக்கு வந்தது. தேர்வு சுற்றில் 3வது இடத்தை பெற்றதன் மூலம் காலிறுதி சுற்றுக்கு அவர் தேர்வு பெற தவறினார். அடுத்து அவர் கெய்ரின் சைக்கிளோட்ட போட்டியில் முழு கவனத்தை செலுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது. எடை தூக்கும் போட்டியில் மலேசியாவின் நம்பிக்கை நட்சத்திரமாக திகழ்ந்த அனிக் கஸ்டான் மயிரிழையில் ஒலிம்பிக் வெண்கலப் பதக்கத்தை தவறவிட்டார். 61 கிலோ எடை தூக்கும் பிரிவில் புதிய சாதனையை ஏற்படுத்திய அனிக் மொத்தம் 297 கிலோ எடையை தூக்கி ஒரு புள்ளி வேறுபாட்டில் 4வது இடத்தை பெற்றார். அமெரிக்காவின் ஹாம்டன் மாரிஸ் 298 கிலோ எடை தூக்கி வெண்கலப் பதக்கத்தை பெற்றார். இப்போட்டியில் சீனாவில் லீ ஃபேபின் தங்கப் பதக்கத்தையும் தாய்லாந்தின் திராபோங் சிலாச்சாய் வெள்ளிப் பதக்கத்தையும் வென்றனர்.
டார்க் சாக்லேட்டை ஆரோக்கியமான ஒன்றாக நாம் கருதுகிறோம். அதனால்தான் இவற்றை தயக்கமின்றி பலர் விரும்பி சாப்பிடுகிறார்கள். ஆனால் டார்க் சாக்லேட்டில் நச்சு பொருட்கள் இருக்கிறது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? கடந்த ஜூலை 31ஆம் தேதி ஃப்ரண்ட்ரான்ஸ் இன் நியூட்ரிஷன் என்ற இதழில் டார்க் சாக்லேட்களில் ஈயம் மற்றும் கேட்மியம் எனும் 2 வகையான நச்சுப் பொருட்கள் இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. அந்த ஆய்வில் ஆராய்ச்சியாளர்கள் 72 டார்க் சாக்லேட் பார்கள் மற்றும் கோகோ பவுடர்களை சோதித்தனர். சோதனை செய்யப்பட்ட தயாரிப்புகளில் சட்டம் பாதுகாப்பானதாக கருதுவதை விட 43 விழுக்காடு அதிக அளவு ஈயத்தையும் 35 விழுக்காடு கேட்மியத்தையும் அவை கொண்டிருந்தன. இதன் அடிப்படையில் குழந்தைகள், கர்ப்பிணிகள் மற்றும் சாக்லேட்டை தொடர்ந்து சாப்பிடுபவர்களுக்கு டார்க் சாக்லேட் அபாயம் என ஆய்வாளர்கள் எச்சரித்துள்ளனர். இருப்பினும் ஆய்வாளர்களின் முடிவின்படி எந்த டார்க் சாக்லேட்டாக இருந்தாலும் அவற்றை மிதமான அளவு உட்கொள்வது சிறந்ததாகும்.
சீன தொழில்நுட்ப நிறுவனம் ஒன்று கடலுக்குள் பயன்படுத்தக்கூடிய வகையில் அதிநவீன திமிங்கல சுறா ரோபோ ஒன்றை அறிமுகப்படுத்தியுள்ளது. கண்காணிப்பு கேமராவுடன் கூடிய அந்த ரோபோ 4.8 மீட்டர் நீளமும் ஆப்டிக் படக்கருவிகள், சென்சார்கள், சோனார் தொழில்நுட்ப மற்றும் வழிநடத்தல் அமைப்புகளையும் கொண்டிருக்கிறது. ஷென்யாங் ஏரோஸ்பேக்ஸ் ஜின்வாங் குழுமத்தினால் உருவாக்கப்பட்ட இந்த சுறா ரோபோ மற்ற மீன்களைப் போல வாயை திறப்பது, மூடுவது உட்பட அசைவுகளை செய்யும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. உலகின் முதல் புத்திசாலித்தனமான ரோபோவாக வகைப்படுத்தப்படும் இந்த ரோபோ வயர்லெஸ் ரிமோட் கட்டுப்பாட்டை கொண்டு இயக்கக்கூடியது. மணிக்கு 2.57 கிலோமீட்டர் வேகத்தில் நீந்தி 19.8 மீட்டர் ஆழத்திற்கு டைவ் செய்யும் திறனும் இந்த ரோபோவிற்கு உள்ளதாம். இதன் உருவாக்கத்திற்கான காரணம் தெரியவில்லை என்றாலும் இந்த ரோபோ தண்ணீரின் தரத்தை கண்காணிக்கவும் நீருக்கடியில் நிலப்பரப்பை வரைபடமாக்கவும் மற்றும் சிறப்பு பணிகளை மேற்கொள்ளவும் முடியும் என்று நம்புகிறார்கள். அதேவேளையில் இராணுவம் அல்லது கண்காணிப்பு நோக்கங்களுக்காக இது சீனாவால் பயன்படுத்தப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. சுபாங் ஜெயாவில் கசாஸ் ஷா ஆலாம் நெடுஞ்சாலையில் உள்ள பெட்ரோல் நிலையத்திற்கு முன் 37 வயது ஆடவரிடம் கொள்ளையிட முயன்ற 4 நபர்களை போலீசார் கைது செய்தனர். அந்த கொள்ளைச் சம்பவம் தொடர்பான 46 வினாடி காணொலி சமூக வலைதளத்தில் வைரலானது. உள்நாட்டைச் சேர்ந்த அந்த சந்தேக பேர்வழிகள் நேற்று மாலை மணி 5:30 அளவில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையின் போது கைது செய்யப்பட்டதாக சிலாங்கூர் போலீஸ் தலைவர் உசேன் உமார் கான் தெரிவித்தார். 30 முதல் 41 வயதுடைய அவர்கள் அனைவரும் சுபாங் ஜெயா போலீஸ் தலைமையகத்தின் சிறப்பு கடுங்குற்றப் பிரிவைச் சேர்ந்த போலீஸ் குழுவினர் கைது செய்தனர். அந்த சந்தேக நபர்கள் அனைவரும் கிள்ளான் மற்றும் ஷா ஆலாம் வட்டாரங்களில் பல்வேறு குற்றங்களில் ஈடுபட்ட பின்னணியை கொண்டிருந்தனர். அவர்களிடமிருந்து நிசான் அல்மேரா, யமாஹா LC 135 ரக மோட்டார் சைக்கிள் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டதாக உசேன் தெரிவித்தார்.
பேரா மந்தாங்கில் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் கோயிலுக்குள் புகுந்து தெய்வ சிலையை உடைத்து சேதப்படுத்திய ஆயுதம் வைத்திருந்த இளைஞனுக்கு 5 ஆண்டு சிறை தண்டனை மற்றும் ஒரு புறம்படி விதிப்பதாக செக்ஷன் நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. 24 வயதுடைய ஃபிர்டாஸ் தஃபிக் என்பவன் சுத்தியல் மூலம் சிலையை உடைத்து நாசப்படுத்தியதோடு சட்டவிரோதமாக 2 சுத்தியலை வைத்திருந்த குற்றச்சாட்டை செக்ஷன் நீதிபதி நபிஷா இப்ராஹிம் முன்னிலையில் ஒப்புக்கொண்டான் என விசாரணை அதிகாரி சுடர்மணி தெரிவித்தார். இதற்கு முன் கடந்த அக்டோபர் மாதம் குற்றஞ்சாட்டை மறுத்து அவன் விசாரணை கோரியிருந்தான். எனினும் நேற்றைய விசாரணையில் குற்றஞ்சாட்டை ஒப்புக்கொண்டதை தொடர்ந்து அவனுக்கு சிறை மற்றும் பிரம்படி விதிப்பதாக நீதிபதி தீர்ப்பளித்தார்.
ஷா ஆலாம் செக்ஷன் 20 உணவகத்திற்கு அருகேயுள்ள ஒரு கால்வாயில் 28 குட்டிகளுடன் இருந்த மலைப்பாம்பு பிடிபட்டது. நேற்றிரவு மணி 9:56 அளவில் அந்த பாம்புகள் குறித்த தகவல் கிடைக்கப்பெற்றதாக சிலாங்கூர் தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறையின் உதவி இயக்குநர் அஹ்மத் முக்லீஸ் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து ஷா ஆலாம் தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலையத்தைச் சேர்ந்த அதிகாரிகள் மற்றும் அறுவர் கொண்ட தீயணைப்பு வீரர்கள் அந்த பாம்புகள் காணப்பட்ட இடத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். அப்போதுதான் அந்த மலைப்பாம்பையும் அது ஈன்றெடுத்த குட்டிகளையும் அங்குள்ள நீரோட்ட கால்வாயில் கண்டனர். 12 நிமிடத்திற்குள் 2 மீட்டர் கொண்ட மலைப்பாம்பையும் அரை மீட்டர் உள்ள அதன் குட்டிகளையும் பிடித்த தீயணைப்பு வீரர்கள் அவற்றை பாதுகாப்பான இடத்தில் விட்டதாக அஹ்மத் முக்லிஸ் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தார்.